வணக்கம், பள்ளக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன். நம்ம காலையில் எழுந்ததுமே இன்றைக்கி வயலுக்கு வந்துட்டுங்க. என்னன்னா இன்றைக்கி எங்கள் சைடு வந்து செம்ம குளிர். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கெல்லாம் எங்கள் சைடு வந்து இன்றைக்கி வந்து வெயில் வந்துருச்சு. அது ஒரு ஆச்சரியம். ஒரு நு- வெயிலுன்னு பார்க்குறப்ப ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா காலை வெயில் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நிறையா பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து எட்டரை மணி உள்ள அந்த வெயிலை மட்டும் உடம்புனா அவ்வளோ சத்து இருக்குங்க. அதோட ஒளி கதிர்வீச்சுனால என்ன சத்துனா வைட்டமின் டி சத்து அதிகமாக நம்ம நேச்சுரலாகவே சூரிய ஒளி மூலியமாக வந்து நமக்கு அதிகமாக கிடைக்குது. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது இல்லாமல் தோல் சம்மந்தமான நோய்கள்லாம் வந்து இந்த சூரிய கதிர் வந்து காலையில் படுறதுனால வந்து நம்ம கிளியர் ஆயிரும். ஹார்மோன் வந்து ஹார்மோனு சூரிய ஒளினால வந்து நம்ம அதிக. அதனால் காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே வந்து நம்ம இந்த சூரிய ஒளி வந்து உடம்புல தயவு செய்து வாங்கிக்கோங்க. நேச்சுரலாகவே வந்து நமக்கு நிறையா இம்யூனிட்டி பவர் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால் நிறையா மாத்திரை வந்து நம்ம சாப்பிட தேவையில்ல. அதனால் காலையில் வயலுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க போனாவே போதும், உங்களுக்கு இயற்கையாக வந்து பல சத்துக்கள் வந்து இந்த சூரியன் மூலம் நமக்கு கிடைக்குது. நான் சொல்கிறது கரெக்ட் தானே?